Hi hello வணக்கம் மகளே. Bigg Boss season 9ஓட இன்னைக்கான promo 2 வந்து வந்துருச்சு. இந்த ப்ரொமோவை பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா பற்றின சில முக்கியமான விஷயங்கள் வந்து housemates எல்லாருக்கும் வந்து தெரிய வந்துருச்சு. என்னென்னா, ஒரு விஷயத்த வந்து பேச போகிறாங்கன்னா அதை பற்றி பேசாமல் ஒன்று திவ்யாவை இழுத்து பேசுகிறாங்க, இல்லாட்டி பிரஜினை இழுத்து பேசுகிறாங்க, இல்லைன்னா கனியை கொண்டு வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணுறது வந்து எல்லா ஹவுஸ்மேட்ஸுக்குமே தெரிஞ்சிருச்சு. இந்த 2-3 வீக் டேஸாக வந்து சாண்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா தனியாக போயிட்டு தூங்குறதும், தனியாக நடக்கிறதும், பிரஜினோட ஷர்ட்டை எடுத்து வச்சுக்கிட்டு திரியிறதும், ரொம்ப அந்த ஹஸ்பண்ட் போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கில் இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இல்லை, நான் ஒன்று கேட்குறேன், அங்கே இருக்க எல்லாருமே தன்னோட அம்மா அப்பா குடும்பம் வைஃப் பிள்ளைங்க எல்லாரையும் விட்டுட்டு தானே வந்திருக்காங்க. இவங்க சரி வைல்டு கார்டில் வந்து இத்தனை நாள் வந்து ஹஸ்பண்டோடு இருந்தவங்க, மற்றவங்க டே 1லேருந்து இப்போ வரைக்குமே தனியாக இருக்கிறாங்க. அப்போது அவங்களுக்கு வந்து எவ்வளோ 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 ஃபீலாக இருக்கும், எவ்வளோ மன கஷ்டமாக இருக்கும். இவங்களுக்கு மட்டும்தான் இருக்கான்னு பார்த்தா இல்லை, எல்லாருக்குமே அப்படி தான் இருக்குது. பட் அவங்க எல்லாம் தன்னோட கேமில் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக விளையாடுறாங்க. பட் இவங்க என்னடானா சிம்பத்தி ஓட் க்ரியேட் பண்ணுறணும் அப்படிங்கிற ஒரு பேருக்கு வந்து பிரஜினோட ஷர்ட் எடுத்து வச்சுக்கிட்டு ஃபீல் பண்ணுறதும், குழந்தைங்க மேலே சத்தியம் பண்ணுறதும், அழுகிறதும், பேசுகிறதும், திவ்யானால தான் இப்படி ஆகிட்டேன் அந்த மாதிரி திவ்யாவை சொல்கிறதும் இதே மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து எல்லோரும் வந்து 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 அவங்கக்கிட்ட பேசிட்டு போக இவங்களை பற்றின சில உண்மையான விஷயங்கள் வெளியில் வருது. இதை பற்றின உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள்.